இந்த வீடியோல ஒரு பொறுக்கிய பத்தி தான் பேச போறோம். அந்த பொறுக்கி யாருன்னா, ஒரே ஒரு நல்ல படம் பண்ணிட்டு ரொம்ப பெரிய புரட்சியாளன் மாதிரி ஒவ்வொன்றுக்கு பொங்குவான். எது எதுக்கு பொங்கணும் எது எதுக்கு பொங்கக்கூடாதுன்னு தெளிவா தெரிஞ்சவன். ஏன்னா எப்படி எதுக்காக சொல்றேன்னா, முருகன் மாநாட்டுக்கு வந்து மனித சங்கிலி எல்லாம் பண்ணாரு. ஆனா இந்த அஜித்குமாரோட லாக்அப் டெத்துக்கு வாயே திறக்கல. யார் அந்த பொறுக்கின்னு கேக்குறீங்களா? சாரி சாரி போராளின்னு கேக்குறீங்களா? நம்ம டைரக்டர் அமீர் சார் தான். நம்ம அமீர் சார் வந்து இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது பிரஸ்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு, சட்டத்துல இருக்கான், இதே வச்சுக்கலாம், கஞ்சாவே இந்த அளவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சட்டத்துல இருக்கான். எந்த சட்டத்துல சார் இருக்கு? அதாவது மெடிக்கல் பர்பஸ்க்காக போதை பொருளா இருந்தாலும் இந்த அளவுக்கு ஸ்டோர், இந்த அளவுக்கு அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டத்துல இருக்குது. ஓ, இப்ப தெரியுது உங்களுடைய நோக்கம். ஜாஃபர் சாதிக்கும் உங்களுக்கும் என்ன கனெக்ஷனு, அவன் எதுக்கு உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணா எல்லாம் இப்ப தெரியுது சார். Super sir. முதல்லயே போதனால அதை நம்ம இளைஞர்கள் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களை மாதிரி புரட்சியாளர்களை வேற பரதேசிய பத்து பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்படி வந்துட்டு பேசுங்க, நாடு விளங்கிரும்.